அன்புள்ள கடக ராசி அன்பர்களே, கடக ராசியினருக்கு செவ்வாய் வக்கர பலன்களை நாம் பார்க்க போகிறோம். தை மாதம் 5ஆம் தேதி, அதாவது ஜனவரி 18ஆம் தேதி அவர் கடக ராசியில் நீச்சம் அடைந்தவர் தற்போது மிதுன ராசிக்கு வக்கரமாகிறார். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்திற்கும் 10ஆம் இடத்துக்கும் உரியவர் செவ்வாய் வக்கரம் பெறுவது நல்லதல்ல. கடன் சுமை சங்கிலி தொடர் போல வரும். ஏற்கனவே கடகராசினருக்கு அஷ்டமத்து சனியினால் கடன் தொந்தரவு. பழைய கடனை அடைக்க புது கடனை வாங்கியிருப்பேன். ஆகவே கடன்கள் சங்கிலி தொடர் போல நீண்டு கொண்டே இருக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் ஆதரவு குறையும். தாங்கள் என்ன செய்தாலும் அதிகாரி குறை கூறிக்கொண்டே இருப்பார். வேலை செய்யும் இடத்தில் மற்றவர்களுடைய வேலையும் தாங்கள் சேர்த்து செய்ய வேண்டியிருக்கும். ஆகவே கவனம் தேவை. தொழில் செய்பவர்கள் பணியாளர்களாலோ பங்குதாரர்களாலோ ஏமாற்றங்களை சந்திக்க நேரிடும். ஆக கூட்டு தொழில் செய்பவர்கள் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்க வேண்டும். அவர்களை நன்றாக ஒற்றுமையாக இருக்க முயற்சி செய்ய வேண்டும். ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். இக்காலத்தில் செவ்வாய்க்குரிய சிறப்பு ஸ்தலங்களுக்கு சென்று வழிபட வேண்டும். ஆக கடன் தொந்தரவு அதிகம். கடனால் மன உளைச்சல் அதிகம். ஏற்கனவே வாங்கிய கடனை அடைக்க மறுபடி கடனை வாங்கி வாங்கி செய்ய வேண்டியிருக்கும். இந்த நேரத்தில் தை 15ஆம் தேதி மிதுன ராசிக்கு அடுத்து சுக்கிர பகவான் அவர் மீன ராசிக்கு செல்கிறார், உச்சம் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துக்கும் லாபஸ்தானத்துக்கும் உரியவர், அதாவது சுகஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்துக்கும் உரியவர் சுக்கிர பகவான். அவர் உச்சம் பெறுவது மிக அற்புதமான நேரம். உங்களுக்கு பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கும். பொன் பொருள் சேர்க்கையுண்டு. வாகனங்கள் வாங்குவேன். தொழிலில் புதிய திருப்பங்கள் ஏற்படும். மண் பூமி வாங்கும் யோகம் உண்டு. குறைந்த விலைக்கு வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், அனைத்தும் வாங்கலாம். பல யோகங்கள் வாய்க்கும். இடமாற்றம் இனிமை தரும் விதம் அமையும். நிலப்புலன் வாங்குவது, வாகனம் வாங்குவது பற்றிய சிந்தனைகள் தங்களுக்கு மேலோங்கும். எப்படியோ கடகராசினருக்கு அஷ்டமத்து சனியினால் படாத பாடுபடுகிறீர்கள். ஆகவே இந்த நேரத்தில் செவ்வாயும் தங்களுக்கு பாதிப்பு தான். ஒருவேளை பிறப்பு ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் கடகராசியில் நீச்சம் அடைந்திருந்தாலோ மறைந்திருந்தாலோ தான் மிகப்பெரிய பிரச்சனை. அப்படிப்பட்டவர்கள் நவகிரகத்தில் உள்ள செவ்வாய் பகவானை வழிபடுங்கள். செவ்வாய்க்கிழமை என்று சிவப்பு உடைகளை அணியலாம். அடுத்து கடனை அடைக்க இன்னொரு கடனை கூடுமான வரை கடன் வாங்காமல் இருக்க முயற்சி செய்யுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.